கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் மழையின் காரணமாக ரயில்வே பாலத்தின் கீழ் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் குமரேசன். குமரேசன், விவரம் என்ன? தற்போது எவ்வளவு நாட்களாக அங்கு தண்ணீர் தேங்கியிருக்கு? அதனை வெளியேற்றுவதற்கு எந்த முயற்சி எடுக்கலையா?
தேவா, கிருஷ்ணகிரி மாவட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த இரண்டு நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று ஓசூர் சுற்றுவட்டார பகுதியிலும் கிருஷ்ணகிரி மா சுற்றுவட்டார பகுதியிலும் வந்து நேற்று மாலை முதலே வந்து மழை பெய்தது. இதில் அங்கு அப்போது திடீரென விட்டு விட்டு மழை பெய்தது. அதாவது ஓசூர் பகுதியை பொறுத்தவரை வந்து நேற்று இரவு முழுவதும் கனமழை பெய்தது. இந்த நிலையில் இந்த நிலையில் வந்து சாலையில் மழைநீர் வந்து நிறைய இடத்தில் வந்து தேங்கி நிற்கிறது. இந்த ஒரு பகுதியாக வந்து ஓசூர் ரயில்வே நிலையம் அருகே தேன்கனிக்கோட்டை சாலையை இணைக்கும் பகு ஒரு பாலம் உள்ளது. இந்த பாலத்தில் இந்த பாலத்தின் இந்த பாலத்தின் அடியில் வந்து இரண்டு அடிக்கு மேலாக வந்து தற்போது மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த இந்த மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து அந்த பகுதியிலிருந்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து வாகன ஓட்டிகள் மற்றும் ஆட்டோ ஆட்டோ கார் ஓட்டு உள்ளிட்ட வாகனங்கள் வந்து அந்த பாலத்தின் அடியே சென்று வர சென்று வர முடியாத நிலை தற்போது உள்ளது. இந்த பாலத்திற்கு அருகில் புதிதாக ஒரு ரயில்வே பாலம் அமைக்கும் பணியாக நடைபெற்று வருகிறது. அந்த பணி நடைபெற்று வருவதால் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக செல்லக்கூடிய வாகனங்களும் இந்த பகுதியில் வந்து மாற்று வழிப்பாதை அமைக்கப்பட்டுள்ளதால் இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து இதனை இதனை வந்து மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக மோட்டார் உள்ளிட்ட மோட்டார் பயன்படுத்தி இந்த மழைநீரை வெளியேற்றம் என்பது அப்பகுதி வாகன ஓட்டிகள் கோரிக்கையாக இருக்கிறது. தேவா.
தகவலுக்கு நன்றி குமரேசன்.